அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது திருமூலர் அருளிய திருமந்திரம் பாடல் பதினொன்று முதல் இருபத்தைந்து வரை. பாடலும் விளக்கமும். பாடல் பதினொன்று. அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதுமொன்றில்லை முயலும் முயலில் முடிவும் மற்றாங்கே பெயலும் மழைமுகிர் பேர் நந்திதானே. இந்த பாடலின் விளக்கம்: இந்த உலகின் பழமையை ஆராய்ந்து பார்த்தால் எம் சிவபெருமானுக்கு நிகரான வேறு ஒரு பெருந்தெய்வத்தை தொலைவிலும் பார்க்க முடியவில்லை, அருகிலும் பார்க்க முடியவில்லை. நம்முடைய முயற்சியும் அவனே, நம் முயற்சியின் பயனும் அவனே, மற்றும் மழை பொழியும் மேகமும் அவனே. அவன் பெயர் நந்தியாகும் என்கிறார் திருமூலர். பாடல் பன்னிரண்டு. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவனென்று அறியகிலார்களே. இந்த பாடலின் விளக்கம்: நெற்றிக் கண்ணை உடைய சிவபெருமான் அருள் பாவித்து நின்றபோது எண்ணில்லாத தேவர்கள் அழிவில்லாத அமர வாழ்வு பெற்றார்கள். மண்ணில் வாழ்பவர்களும் விண்ணில் வாழ்பவர்களும் சிவபெருமானை அண்ணல் இவன் என்று தெரிந்து கொள்ளாமல் நெற்றிகண்ணால் நிறைய பேர் இறந்துவிட்டதாக சொல்கிறார்கள். அவர்கள் அறியாமையை என்ன சொல்வது? சிவபெருமான் நெற்றிக் கண்ணைத் திறந்ததால் நிறைய தேவர்கள் இறந்துவிட்டதாக நினைக்கிறோம். அவர்கள் இறக்கவில்லை, அழிவில்லாத அமரவாழ்வே பெற்றார்கள் என்கிறார் திருமூலர். பாடல் பதிமூன்று. மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தின்னம் நினைக்கிலார் ஈசனை விண்ணளந்தாந்தன்னை மேலளந்தாரில்லை கண்ணளந்தெங்குங் கடந்து நின்றானே. இந்த பாடலின் விளக்கம்: மண்ணளந்த திருமால், தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரமன் முதலான தேவர்களும் இன்னும் ஈசனின் பரந்து விரிந்திருக்கும் தன்மையை முழுமையாக அறிந்திருக்கவில்லை. சிவபெருமான் விண்ணளவிலும் விரிந்திருக்கிறான். அவனுக்கு மேலானவர் யாரும் கிடையாது. அவன் நம் கண்ணால் பார்க்க முடிந்த இடமெல்லாம் உள்ளான், நம் பார்வைக்கு அப்பாலும் இருக்கிறான். ஈசன் இல்லாத இடம் என்று உலகில் எதுவுமே இல்லை என்கிறார் திருமூலர். பாடல் பதினான்கு. கடந்து நின்றான் கமலம் மலராதி கடந்து நின்றான் கடல் வண்ணம் எம்மாயன் கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன் கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. இந்த பாடலின் விளக்கம்: சிவபெருமான் சுவாதிட்டானத்தில் விளங்கும் நான்முகனை கடந்து விளங்குகிறான். மணிப்பூரகத்தில் விளங்கும் திருமாலை கடந்துள்ளான். அவர்க்கு அப்புறம் அநாகதச் சக்கரத்தில் விளங்கும் உருத்திரனை கடந்துள்ளான். இவை எல்லாவற்றையும் கடந்து சிரசின் மேல் நின்று யாவற்றையும் கவனித்தவாறு உள்ளான் என்கிறார் திருமூலர்.
பாடல் பதினைந்து. ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான் அருள் சோதியுமாய்ச் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. இந்த பாடலின் விளக்கம்: இந்த உலகை படைத்தவன் அவனே, அழிப்பவனும் அவனே. அந்த சிவபெருமான் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இந்த உடலை இயக்கும் வேதியாய் விரிந்து பரவி உள்ளான். குறையாத தன்மையுடைய அருள் சோதியாயிருப்பவனும் அவனே. அவன் என்றும் அழியாத தன்மையுடன் நின்று நீதி வழங்குகிறான். ஆதியும் அவனே, முடிவும் அவனே, இரண்டுக்கும் இடையே இயக்கமும் அவனே என்கிறார் திருமூலர். பாடல் பதினாறு. கோது குலாவிய கொன்றை குழற்சடை மாது குலாவிய வாழ்நுதல் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவிக் குணம் பயில்வாரே. இந்த பாடலின் விளக்கம்: நன்கு திருத்தப்பட்ட சுருண்ட முடியில் கொன்றை மலரை அணிந்திருப்பவன் சிவபெருமான். அவன் ஒளி விளங்கும் நெற்றியுடையவன், உமையவளை தன் பாதியாகக் கொண்டவன். அமரரும் தேவர்களும் தாம் விரும்பியதை அடைய தம் குற்றங்களைக் களைந்து நற்குணங்களைப் பயின்று சிவபெருமானை நாடியிருப்பார்கள் என்கிறார் திருமூலர். பாடல் பதினேழு. காயம் இரண்டுங்கலந்து கொதிக்கினும் மாயங் கத்தூரி யதுமிகும் அவ்வழி தேசங் கலந்தொரு தேவனென்றெண்ணினும் ஈசன் உறவுக்கெதிரில்லைதானே. இந்த பாடலின் விளக்கம்: நாமெல்லாம் பருவுடல் நுண்ணுடல் ஆகிய இரண்டு கூறுகளால் ஆனவர்கள். மாயையின் தொடர்புடைய நுண்ணுடலில் வாசனை மிகுந்திருக்கும். அந்த நுண்ணுடலில் மனத்தை செலுத்தி நம்முடைய ஒரே தெய்வமான ஈசனுடன் தொடர்பு கொள்வோம். ஈசன் உறவுக்கு ஈடு இணை எதுவுமில்லை என்கிறார் திருமூலர். பாடல் பதினெட்டு. அதிபதி செய்து அழகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இதுபதி கொள்என்ற எம்பெருமானே. இந்த பாடலின் விளக்கம்: அழகாபுரி வேந்தனான குபேரன் வடதிசைக்குத் தலைவனாகவும் செல்வத்துக்கு அதிபதியாகவும் காரணம் அவன் சிவபெருமானை நோக்கிச் செய்த நிறைந்த தவம். அந்த தவத்தை நாமும் வடதிசை நோக்கி செய்வோம். அப்படிச் செய்வோரை குபேரன் போல் நீயும் தலைவன் ஆவாய் என்று சொன்ன என் சிவபெருமானை வணங்குகிறேன் என்கிறார் திருமூலர். பாடல் பத்தொன்பது. இதுபதி ஏலங் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. இந்த பாடலின் விளக்கம்: சிவபெருமான் ஏலம் போன்ற வாசனை கமழும் ஏழு உலகங்களைப் படைத்தவன். அவற்றை அழிப்பவனும் அவனே. பிறைச்சந்திரனை அணிந்திருக்கும் அவன் அனைத்தும் அறிந்த மூதறிவாளன். அவன் தன்னை நோக்கி மெய்த்தவம் செய்பவரின் மனதை தன் இருப்பிடமாகக் கொண்டு அருள்பவன் என்கிறார் திருமூலர். பாடல் இருபது. முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறிநாடில் இடியும் முழக்கமும் ஈசர் உருவம் கடிமலர்க்குன்ற மலையதுதானே. இந்த பாடலின் விளக்கம், நாம் கருவில் உதிப்பதற்கு முன்பே நம் பிறப்பையும் இறப்பையும் வரையறை செய்தவன் சிவபெருமான். அப்பெருமான் வசிக்கும் அறநெறியை நாடியிருப்போம். அவ்வழியை நாடியிருந்தால் வாசனை மலர்கள் நிறைந்த மலைதனில் வசிக்கும் ஈசனைக் காணலாம் என்கிறார் திருமூலர். பாடல் இருபத்து ஒன்று. வானப்பெருங்கொண்டல் மாலையன் வானவர் ஊனப்பிறவி ஒழிக்கும் ஒருவனைக் காண களிறு கதறப் பிளந்தனம் கோனை புகழுமின் கூடலுமாமே. இந்த பாடலின் விளக்கம், வானத்தில் உள்ள மேகம் போன்ற கரிய நிறம் கொண்ட திருமால் பிரம்மன் மற்றும் தேவர்களின் இழிந்த பிறவியை நீக்கியவன் சிவபெருமான். அப்பெருமான் காட்டு யானை போன்ற நம் ஆணவத்தைக் கதறும்படி பிளந்தவன். அத்தலைவனை போற்றி புகழ்ந்திருந்தால் அவனுடன் இரண்டரக் கலந்திருந்து பேரின்பம் பெறலாம் என்கிறார் திருமூலர். பாடல் இருபத்தி இரண்டு. மனத்தில் எழுகின்ற மாயநன்னாடன் நினைத்தது அறிவன் என்னில்தான் நினைக்கிலர் எனக்கு இறை அன்பிலன் என்பர். இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. இந்த பாடலின் விளக்கம், மனத்தில் தோன்றும் மாயநாடனான சிவன் நாம் மனத்தில் நினைப்பதை அறிவான் என்பதை யாரும் நினைத்துப் பார்ப்பதில்லை. சிலர் இறைவன் தன்னிடம் அன்பாய் இல்லை என்று சொல்லுவார். ஆனால் இறைவன் தன் ஆளுமையிலிருந்து தப்ப நினைப்பவருக்கும் அருள் செய்கிறான். இறைவன் தன்னை நினையாதவரையும் காத்து நிற்கின்றான் என்கிறார் திருமூலர். பாடல் இருபத்து மூன்று. வல்லவன் வன்னிக்கு இறையிடைவாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லென வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. இந்த பாடலின் விளக்கம், எல்லாம் வல்ல ஆற்றல் உடையவன் நம் சிவபெருமான். கடலின் நடுவே அக்கினியை நிறுத்தி கடல் நீரை எல்லை மீறாமல் நிறுத்தி வைப்பவன் அவன். அப்படிப்பட்ட நம் இறைவனை இல்லை என்று சொல்லி மறுக்காதீர்கள். அவன் இரவும் பகலும் எல்லா உயிர்களுக்கும் அருள் செய்தவாறு இருக்கிறான் என்கிறார் திருமூலர். பாடல் இருபத்து நான்கு. போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. இந்த பாடலின் விளக்கம், புனிதனான அந்த சிவபெருமானின் திருவடியை புகழ்ந்து போற்றிப் பாடுவோம். மயங்கிக் கிடக்கும் நம் சிந்தையை மாற்றி நம்முடைய செல்வமெல்லாம் சிவனடிக்கே உரியதாகும் என தெளிவு பெறுவோம். அப்படி தெளிவு பெற்றவரிடத்தில் சிவன் நிலையாய் விளங்குவான் என்கிறார் திருமூலர். பாடல் இருபத்தைந்து. பிறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன் இறப்பிலியாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னைத் தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. இந்த பாடலின் விளக்கம், பேரருள் தரும் சிவபெருமான் பிறப்பு இறப்பு இல்லாதவன், பிஞ்ஞகன் என்று அழைக்கப்படுபவன். தொடர்ந்து யாவர்க்கும் இன்பம் அருளும் அவனைத் தொழுவோம். தொழுதால் அந்த சிவன் நம்மை மறவாமல் நினைந்து நம்முடைய மனமயக்கத்தை அகற்றுவான் என்கிறார் திருமூலர். நன்றி, வணக்கம்.